ஹாய் மக்களே, AMMA'S INFOலேருந்து சுலோச்சனாமா பேசுகிறேன். இன்றைக்கி புருஷாமிருகம் என்பது பற்றி கூறப்போகிறேன். இந்த புருஷாமிருகம் என்பது மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு மிருகமாகும். இந்த மிருகத்தை பற்றி எல்லோரும் அறிந்திருக்க இயலாது. மகாபாரதத்தை படித்தவர்களுக்கு மட்டும்தான் இதை பற்றி தெரிந்திருக்கும். பாண்டவர்கள் தனது தந்தையின் நலன் கருதி நாரதரின் ஆலோசனைப்படி ராஜசுய யாகம் நடத்த எண்ணினர். அந்த யாகத்திற்கு வேண்டிய பொருளை பல இடங்களுக்கும் சென்று பெற்றனர். அப்போது பீமன் குபேரப்பட்டினம் சென்றான். அவனுடைய தோட்டத்தில் மனிதன் விலங்கு கலந்த புருஷாமிருகம் ஒன்று இருந்தது. அதன் பலம் அறிந்து பீமன் அதனிடம் யாகத்திற்குரிய பொருளை வேண்டினான். அப்போது அந்த புருஷாமிருகம் பீமனிடம், நான் எப்போதும் சிவசிந்தனையில் இருக்கிறேன், என்னால் உனக்கு உதவ முடியும், நீ முன்னே செல்ல நான் பின்னே வருகிறேன். அப்போது எனது முன்னால் நீ செல்லும்போது பிடிபடும் நிலையில் நீ வந்துவிட்டால் என்னுடைய சிவ தரிசனத்திற்கு அது இடையூறாக ஆகிவிடும். அதனால் நீ அந்த மாதிரி ஏற்படாமல் பார்த்துக்கொள் என்ற நிபந்தனையுடன் அது அவனை பின்தொடர்ந்து வந்தது. அப்போது பீமன் முன்னே செல்ல அது அவனை நெருங்கும் போதெல்லாம் அவன் கிருஷ்ணரால் தனக்கு அளிக்கப்பட்ட ஒரு மந்திரக்கல்லை எறிந்தான். அந்த மந்திரக்கல்லை எறிந்தவுடன் தீர்த்தமும் சிவலிங்கமும் ஏற்பட்டது. புருஷாமிருகம் அங்கு சிவனை வழிபடத் தொடங்கிவிட்டது. அப்போது ஏற்பட்ட நேரத்தில் பீமன் வேகமாக தன்னுடைய ஓட்டத்தை அதிகப்படுத்தினான். இவ்வாறு உண்டான சிவாலயங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளன. பீமன் ஓடியதன் அடிப்படையில் இன்றும் அந்த மாவட்டத்தில் சிவராத்திரி அன்று சிவாலய ஓட்டம் என்ற வழிபாடு நடைபெற்று வருகிறது. யாகத்தின் போது உதவிய புருஷாமிருகம் மகாவிஷ்ணுவின் கட்டளைப்படி திருவாதவூர் கோவிலில் உள்ள விஷ்ணு தீர்த்தத்தில் நடுவில் தங்கியது. சிவராத்திரி அன்று அங்குள்ள சிவனையும் புருஷாமிருகத்தையும் வழிபடுவது சிறப்பான பலனை தரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். இன்னும் புதிய தகவல்களை எல்லாம் சொல்லுவேன்.